உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன்கள் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ராசி பலன்களுக்கும் கண்டிப்பா ஒரு ஜாக்பாட் இருக்கும்ல, எந்த மாதிரியான ஜாக்பாட்ஸ் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடங்களா இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு ராசிக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள்லாம் காத்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள்லாம் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் போட்டுட்டோம். இந்த ஜாக்பாட்டுங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த ஒரு பாயிண்ட் இருக்குடா நம்ம பொழைச்சுப்படா அப்படிங்கிற மாதிரி, இந்த ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு நம்ம ராசி சூப்பரில் டாப்பரை சூப்பராக டாப்பில் வந்துடும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த வகையில் நான் ஒவ்வொரு ராசிக்கும் மூன்று ஜாக்பாட் சொல்லலான் இருக்கேன். ஒரு குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சனியை பார்க்கிற யோகம், இந்த மூன்று யோகங்களும் அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் குருவும் சனியுமாக சேர்ந்து என்னென்ன ஜாக்பாட்டுகள் எல்லாம் அள்ளித்தரப்போகிறார் என்பதை பார்ப்போம்.
உங்க மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்களுக்கு அந்த மூணு ஜாக்பாட் எந்த மாதிரி கொட்ட போகுது?
மூன்று ஜாக்பாட்ல முதல் ஜாக்பாட் என்ன அப்படின்னா, என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்களே. உலகத்துல மகர ராசிக்காரர்கள்னா சார், உலகத்துல எவ்வளவோ பேர் நான் பார்த்துருக்கேன். இந்த மகர ராசிக்காரர்களை மாதிரி ஒரு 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 என்ன சொல்ற ஒரு தெய்வ பிறவிகளை நான் பார்த்ததே இல்லை சார், பார்த்ததே இல்லை. ஏன்னா இவர்கள்லாம் தெய்வங்கள். ஏழரை சனி ஒரு ரெண்டரை வருஷம், அப்புறம் ஒரு கும்பத்தில் போய் ரெண்டரை வருஷம், மீனத்தில் போய் கூட இன்னும் சேம் டென்ஷனும் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு மனிதன் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா டென்ஷனாகவே சுத்திட்டு இருக்கான்னா அது வேற யாரும் கிடையாது, நீங்க தான். ஆனாலும் பாருங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை. என்ன சொல்ல, இன்னும் நான் அழியலை, இன்னும் கெட்டு போகலை, ஆனாலும் வாழ்கிறனே. ஏன் ஏன் ஏன்னா நீங்க மகர ராசிக்காரர்கள். அது அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா இல்லையா? ஸோ அப்போ ராசிநாதன் என்ன பண்றாரு, குரு சனி பகவான் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிட்டார். அதெல்லாம் விட்டுருக்கேன். இப்போ ஏழாம் இடத்துல வந்து என்ன ஆகுது, ஆஹ் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். குரு பகவான் உச்சம் பெறுவது தான் முதல் ஜாக்பாட். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றா சார் சார் இது அந்த ஆ அது இல்லை, அதே மாதிரி தான் இது கொஞ்சம் கொஞ்சம் ரெலவெண்ட் தான். ஏழுக்குடைய இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய இல்லற வாழ்க்கை சும்மா பிரமாதமாக இருக்கும். ஸோ அப்போல்லாம் எனக்கு ஒரே லவ்ஸ் தான். இது வரைக்கும் என் வீட்டுக்காரர் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் சார். மூணு ஷிஃப்ட்டும் பார்த்து என்னை பார்க்கவே நடக்கும். ஜென்ரல் ஷிஃப்ட் சார், ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க சார். சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக பீச் போயிடுறோம், அப்புறமா டெம்பிள் போகிறோம், அப்புறமா நைட் வந்துடுறோம். ஒரு பேலன்ஸ்டு ஒர்க் வைஸ் ஃபேமிலி இதெல்லாம் பேசுவீங்க, எல்லாம் பேசுவீங்க. ஏன்னா ஷிஃப்ட்டை மாற்றிட்டாங்க, இனிமேல் ஃபன் தான், ஜாலி தான், இதெல்லாம் நடக்கும். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது கனடா போகிறது, அமெரிக்கா போகிறது, ட்ரம்ப் கூட போயிட்டு ஒரு கை குலுக்கிட்டு வர்றது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம ஆளுங்க சும்மா சிங்கப்பூர் போனாலே என்ன சில பல மாதங்கள் சீனை போடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் திடீர்னு அமெரிக்கா போன்ற யோகம் எல்லாமே கிடைக்கும். ஸோ இப்போ மகர ராசிக்காரர்கள் வெளிநாடு போக போகிறீங்க, அதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்ட கடத்து கண்ட்ரிக்கு போவீங்க. முக்கியமாக நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க, புத்திசாலி பார்ட்னர். நண்பர்களே, ஒரு மனதில் இருந்து சொல்கிறேன், இங்கேருந்து சொல்கிறேன், by bottom of my heart சொல்கிறேன், ஒரு பிஸ்னஸ் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியலனாலும் பரவாயில்ல, கீழே விழுந்து எந்திரிச்சு அடித்து பிடிச்சி மண்ணில் புரண்டு நீங்களே பண்ணுங்க, அதே நல்லது. ஒரு முட்டாப்பை கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதும் ஒன்று தான், உங்கள் பிஸ்னஸை நீங்களே கட்டி கட்டி போட்டு கிணத்துல போடுறதும் ஒன்று தான். நீங்கள் உங்களுடைய வேகத்துக்கு வர்ற மாதிரி ஒரு ஆளை எதிர்பார்க்காதீங்க. உங்கள் கனவுகளை உங்கள் கண்களில் காணுங்கள். உங்களுடைய ட்ரீம்ஸை இன்னொருத்தரால் காண முடியாது. You cannot portrait, உங்களால் அதை சொல்ல முடியாது. அதனால மகர ராசிக்காரர்கள் ஒரு வேலையை சிறப்பாக செய்யணும்னா அதை நீங்கள் செய்யுங்க. நான் சொல்றதை மனசுல எழுதிக்கோங்க. ஒரு வேலையை சிறப்பாக செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்கள் தான் செய்யணும், அப்போ தான் செய்ய முடியும். இது எல்லாருக்கும் பொருந்தும். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். கல்யாணம் ஆக போகுது, டும் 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 கல்யாணம் எல்லாம் நடக்க போகுது. ஏழாம் இடத்துல குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எதை பார்க்கிறார்? எதை பார்க்கிறார்? உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். இதான் ஜாக்பாட் நம்பர் டூ. லாபத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சும்மாவே லாபம் வரும். சும்மாவே. அது என்னைக்கோ ஒரு பணம். அதான் வணக்கம் சார், என்ன ஞாபகம் இருக்கா? சொல்லுங்க சொல்லுங்க, உங்களை மறக்க முடியுமா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு ஓடி போனவர் இப்போ தான் வந்திருக்கீங்க. அதான் சார், அது என் மனசு உறுத்தி அந்த ஒரு லட்சத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமா கொடுக்கலான்னு வந்திருக்கேன். அப்படியா சொல்கிற, தேங்க்யூப்பா அப்படின்னு வாங்குற மாதிரி, என்ன திடீர்னு நம்ம வீட்டில் நல்லதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இழந்த பணமெல்லாம் திரும்ப கிடைக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம உழைச்ச காசு போனால் எவ்வளோ வருத்தமாக இருக்குங்கிறது உழைச்சவங்களுக்கு தெரியும். அது திரும்ப கிடைக்கும் போது கிடைக்கின்ற சந்தோஷம். அடுத்து மூன்றாவது ஜாக்பாட் என்ன? சனி பகவான் அஞ்ச பார்க்குறார். மகர ராசிக்காரர்களுக்கு சொத்து கிடைக்க போகுது. பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் மகர ராசிக்காரங்க சொந்த வீட்டில் இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரம் மகர ராசிக்காரங்க வீடு வாங்குற, பூமி வாங்குற ஐடியாவுக்கு போயிருப்பாங்க. நான் பாருங்க சார், என் ஒய்ஃபை உட்கார வச்சு நான் வந்து அரண்மனைகளை படத்தில் ராஜகிரண் மாதிரி நான் பாருங்க எப்படி வந்து இப்படி கொஞ்சி கொஞ்சி நான் வந்து ஒரு பெரிய அரண்மனை கட்டித்தர போகிறேன் சார் இப்படி மாதிரி. அது உங்களுடைய கற்பனைகள் தான் எல்லாம். அதை நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், மனதின் நீளம் வாழ்வின் நீளம். நீங்கள் உங்கள் ரசனையெல்லாம் love and family and your wife இந்த மாதிரி போயிடும். மகர ராசிக்காரர்கள் யாராவது பசங்களோட சேர்ந்து சுற்றிட்டு வே ஒரு வீட்டை ஒரு கவனிக்காமல் இருந்தீங்க, ஒரு எப்போ பார்த்தாலும் ரொம்ப பிஸியான பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்க, ஃபேமிலி பக்கம் ஃபோக்கஸே பண்ணலன்னா கூட இந்த வருடம் ஃபேமிலி வருடம். நீங்கள் இனிமேல் ஒய்ஃபை கூட்டிகிட்டு தான் எங்கே இருந்தாலும் போவீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாக்கிங் போவீங்க, ஜாக்கிங் போவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. உங்களோட பெட்டர் ஆஃபாக பக்கத்துலேயே வச்சுப்பீங்க.
இது வரைக்கும் பொருளாதார விஷயங்கள்ல ஒய்ஃபை இன்வால்வ் பண்ணாதவங்கெல்லாம் கூட இந்த வருஷம் இன்வால்வ் பண்ணுவீங்க. உண்மையிலேயே அப்படி பண்ணாதனால தான் நம்ம உருப்படவே மாட்டேங்கிறோம். ஒய்ஃபை எப்போ வந்து நீங்கள் பொருளாதார விஷயங்களை இன்வால்வ் பண்ணுறீங்களோ லக்ஷ்மி வந்தது மாதிரி நல்லா இருப்போம். மனதிலிருந்து சொல்கிறேன். ஸோ அப்போது மன உங்கள் ஒய்ஃபை இன்வால்வ் பண்ணுங்கள். உங்கள் இப்போ நான் தான் ப்ரொப்பரேட்டர், பரவாயில்ல, ஒரு கோ ப்ரொப்பரேட்டர் போட்டுக்கிட்டால் ஒன்றும் ஆயிராது. நீங்கள் அவங்கள ப்ரொப்பரேட்டர் ஆக்கிட்டு நீங்கள் கோ கோ ப்ரொப்பரேட்டர் ஆயிருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். அப்போ மகர ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்? ஒய்ஃபை இன்வால்வ் பண்ணணும். ஃபேமிலி இந்த வருடம் ஃபேமிலி வருடம். குரு வந்து உங்கள் கண்ணை திறந்து விட்டார். குடும்பத்தினுடைய ஒரு அருமையை உங்களுக்கு உணர்த்துகிறார்.
கண்டிப்பா சார், நீங்க இப்ப நான் பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, ஜாக்பாட்ஸ் அடிக்கும் அப்படின்னு, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத நம்புவோம். நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லும் போது குருவை பேஸ் பண்ணியே நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த குரு எந்த மாதிரியான வேலைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பண்ண போறாரு?
குரு பகவான் வந்து அவர் வந்து இந்த வருடம் மூன்று யோகங்கள்ங்கிற டைட்டில் தான் நம்ம ப்ளே பண்ணுறோம். அதில் முக்கியமான விஷயமே என்னென்னா, குரு வந்து சந்திரனுடைய வீட்டில் உச்சமாகிறார். அது வந்து குரு சந்திர யோகம்னு பேர். குரு வந்து விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறார். அது வந்து செவ்வாயோட வீடு. இப்போ குரு செவ்வாயை பார்க்கும்போது அது குரு மங்கள யோகம்னு அழைக்கப்படுது. அடுத்து குரு வந்து இந்த எல்லாருக்குமே ஒரு ஒரு டெரிஃபிக்கா ஒரு ஒரு டெரர் கார்டுனா யாருன்னா மிஸ்டர் சனி. இந்த ஆள் எங்கே போனாலும் இம்சை தான் அப்படிங்கிற மாதிரி இந்த சனியினால பாடாப்பட்ட சார். ஒவ்வொரு ராசியார்னு கேட்டு பாருங்க, ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதை வந்து குரு பகவான் பார்த்து காம்பன்சேட் பண்ணி, ஒரு அம்மா வந்து வெளியே ஓடிட்டு இருக்கிற ஒரு குழந்தை எப்படி பார்க்குறேன்னா அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு எப்படி ஆஃப் ஆகுதோ அந்த மாதிரி குரு பகவான் வந்து சனி எப்படி பார்க்குறாரு, என்னப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற அந்த மாதிரி இந்த மூன்று யோகம். ஒன்று சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சமாகி குரு சந்திர யோகம், செவ்வாவை பார்த்து குருமங்கள யோகம், அடுத்து சனியை பார்த்து சனியை ப்ராப்ளமேட்டிக் சனியை நல்ல சனியாக மாத்துறார். இது மூன்று யோகங்கள் தான் பெரிய விஷயம். இதுல இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு இருக்கிற ஸ்தானம் ராசிக்கு ராசி மாறுபடும். ஸோ அதுக்கேற்றபடி அவங்க உச்சம்னு அவங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பொதுவாகவே அவங்க மனநிலை மாற்றம் ஏற்படும், மனநிலையில ஒரு தைரியம் வரும், சொத்து வாங்குகின்ற யோகம் வரும், நிறைய வழக்குகள் முடியும். இந்த மாதிரிலாம் குரு தரும் அற்புத பலன்கள். சனி டிஃபால்ட்டாகவே இப்போ வந்து வக்கரமாக இருந்தவர் வக்கர நிவர்த்தி பெற்று இருந்ததால இந்த ராசிக்கு சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பிரதான பாயிண்டா சனி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ளே பண்றாருன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குரு தான் ப்ளே பண்றார். இந்த வருடத்தினுடைய எண்டில் பிருந்தா டிசம்பர் ஆறாம் தேதி ராகு பகவான் வந்து கும்பத்துல இருந்து மகரத்துக்கு போயிடுறார். அது அதுக்கு மேலே அதை பற்றி பேசினா என்ன, பேசாட்டி என்ன? ஏன்னா டிசம்பர் ஆறாம் தேதிக்கு அப்புறம் every one are going to year end mood. அதனால வந்து there is no use to speak about Rahu. December ஆறுக்கு அப்புறம் நம்ம வேலை பார்க்குறதே ரொம்ப கம்மி. அடுத்து இருபது நாட்கள் we are waiting for the year end.
ஸோ அதனால அந்த பயிற்சி நமக்கு ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கவிருக்கின்ற இந்த குரு தான் நம்மளுடைய பிரதானம். அப்போ பக்கத்தில் இருக்கிற குரு பகவானுடைய டெம்பிள்ஸ் யாராவது கும்பகோணம் பக்கத்துல இருந்தால் ஆலங்குடி போயிருங்க, திட்டை போயிடுங்க. அல்லது சென்னை பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் பாடி திருவலியதாயம்னு பேர், அங்கே இருக்கிற கோயில் பாடி திருவலியதாயம், பாடியில் இருக்கிற சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. அங்கே கோயிலுக்கு போனீங்கன்னா குரு பகவானுடைய இது இருக்கும், அங்கே போய் வணங்குங்க. திருவள்ளூரில் பக்கம் போனீங்கன்னா குரு பகவானுக்குன்னே ஸ்பெசிஃபிக் டெம்பிள்ஸ்லாம் நிறைய இருக்குது. நிறைய தேடுங்க குரு பகவான் டெம்பிள்ஸ் நினச்சேன். அல்லது குரு பகவான் டெம்பிள்ஸுங்கிறத விட சித்தர் பீடங்கள் நிறையா போனால் கூட ரொம்ப பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம சென்னையில் பாம்பன் சுவாமிகள் சித்தராகட்டும், பாண்டிச்சேரி படே சாஹிப் ஆகட்டும், ரொம்ப புகழ்பெற்ற சித்தர்கள்லாம் இருக்காங்க. ரமண மகரிஷி, திருவண்ணாமலை ஃபுல்லாக ஒரே சித்தர் ஏரியா தான். If you want to see all the Siddhar in the same row you can go to Tiruvannamalai. அந்த மாதிரி இளம்பிள்ளை பக்கம் சேலம் பக்கத்தில் அங்கேயும் சித்தர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, அங்கே சென்று பௌர்ணமி தங்கிறது, ராகவேந்திரர் பீடம் போகிறது, குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மகான்களை, சித்தர்களை, ரிஷிகளை வணங்குதல் மிக மிக சிறப்பு. இதுதான் இந்த வருடத்தினுடைய பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும்.
நன்றி, வணக்கம் சார். உங்களை சந்திக்கணும்னா மக்கள் உங்களை எப்படி சார் தொடர்பு கொள்றது?
கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நம்மளுடைய விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.